தெரியுமா உங்களுக்கு ரம்பா திருதியை என்றால் என்ன? அமாவாசைக்கு பிறகு வருகின்ற திருதியை தினத்தை வளர்ப்பிறை திருதியை என்றும், பௌர்ணமிக்கு பிறகு வரும் திருதியை தினத்தை தேய்பிறை திருதியை என்றும் கூறுவர். இதில் சுபகாரியங்களுக்கு வளர்ப்பிறை திருதியை கணக்கிட்டு செயல்படுவது வழக்கம். அதேபோல் ஆண்டு முழுவதும் திருதியை வந்தாலும் அக்ஷய திருதியை என்றால் எல்லோருக்கும் தெரியும். அன்றைய நாளில் தங்கம் மட்டுமன்றி எந்த பொருளை வாங்கினாலும் அன்று முதல் வளர்ச்சி கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்நிலையில் அக்ஷய திருதியை என்றால் தெரியும், ரம்பா திருதியை என்றால் என்ன என்பது நம்மில் பலருக்கும் தெரியாது. அதையடுத்து அது குறித்தும் அதன் சிறப்புகள் குறித்தும் தெரிந்து கொள்வோம். இந்திரபுரி என்றும் தேவலோகம் என்றும் அழைக்கப்படுகின்ற தேவர்கள் வசிக்கும் உலகில் சுமார் 60,000 தேவலோக பெண்கள் வசிப்பதாக புராணங்கள் கூறுகின்றது. அத்தகைய பெண்களில் ரம்பா, ஊர்வசி, மேனகா, திலோத்தமா என்று முக்கியமான தேவலோக பெண்கள் உண்டு. அவர்கள் மிகுந்த அழகிகளாகவும் நடனத்தில் தேர்ச்சி பெற்றவர்களாகவும் இருப்பதுண்டு. அவ்வாறு அவர்களுக்கிடையே ஒரு நாள் நடனப் போட்டி ஏற்பட்டது. அதில் ரம்பா மிகவும் வெறிகொண்டு நடனமாடினாள். அழகிலும் நடனத்திலும் தன்னை வெல்ல யாரும் கிடையாது என்ற ஆணவத்தில் மூர்க்கத்தனமாக ஆடினாள். அதனால் அவளது அணிகலன்கள் சிதறின. அதை கண்ட இந்திரன் ரம்பையின் ஆணவத்தை அடக்குவதற்காக அவளது அழகு திறமையும் மறையட்டும் என்று சாபம் விடுத்தான். அதை கேட்ட ரம்பை தனக்கு பிராயச்சித்தம் செய்வதற்கான வழியை கூறுமாறு வேண்டி கதறி அழுதாள். அதற்கு தேவேந்திரன், பார்வதி தேவி பூலோகத்தில் கௌரியாக அவதரித்திருக்கிறாள். ஒரு மகிழ மரத்தின் கீழ் அவள் தவக்கோலத்தில் இருக்கிறாள். அந்த தேவியை விரதமிருந்து வழிபட்டால் உனக்கு அருள் செய்வாள் என கூறினார். அதையடுத்து பூலோகம் வந்த ரம்பை கௌரி தேவியை தரிசித்து தனக்கு அருள் புரியும்படி வேண்டினாள். வைகாசி மாதம் அமாவாசைக்கு இரண்டாவது நாளான துவிதியை அன்று மஞ்சளில் அம்பிகை ஆவாகனம் செய்து விரதம் இருக்கும்படி அன்னை கூறினாள். ரம்பாவும் அதன்படி முறையாக அன்னையை பூஜை செய்து வழிபட்டாள். முறையாக ரம்பா செய்த பூஜையை ஏற்றுக்கொண்ட கௌரி தேவி மறுநாள் அழகான முருகனை மடியில் வைத்தபடி கார்த்தியாயேனியாக காட்சியளித்தாள். ரம்பையின் பூஜையை கண்டு மகிழ்ந்த கௌரி தேவி ரம்பையை மீண்டும் தேவலோகத்தில் முதல் அழகியாகும்படி அருள் புரிந்ததோடு அவளது அழகு மேலும் வளர ஆசி கூறினார். அத்துடன் ரம்பா மேற்கொண்ட விரதத்தை அவளது பெயரால் ரம்பா திருதியை என்று அழைக்கப்படும் என்றார். மேலும் இந்த விரதத்தை பெண்கள் முறையாக கடைபிடித்தால் அவர்களது அழகும் செல்வமும் அதிகரிக்கும் என்றும் கூறினாள். இயல், இசை, நடனம் போன்ற கலைகளில் சிறந்து விளங்க விரும்புபவர்கள் ரம்பா திருதியை விரதம் இருப்பது நல்லதாகும்.
பொதுவாக ரம்பா திருதியை வைகாசி மாத சுக்லபக்ஷ திருதியை தினத்தன்று வருவதாகும். சில நேரங்களில் ஆனி மாதத்திலும் இந்த விரதம் கடைபிடிக்கப்படுவதுண்டு. இன்னும் சிலர் ஒரு கார்த்திகை சுக்லபட்ச திருதியை தினத்திலும் ரம்பா திருதியை விரதத்தை கடைபிடிக்கின்றனர். இந்த பூஜையினால் நல்ல துணை, நீண்ட ஆயுள், நல்ல குழந்தை, நல்ல வீடு போன்றவைகள் கிடைக்கும் என்று பவிஷ்யோத்தர புராணம் கூறுகின்றது.